Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் அதிசயம் பற்றி சிந்திப்போம். அதிசயம் என்றவுடன் உலகத்தில் உள்ள அதிசயங்களை பற்றியெல்லாம் நாம் சிந்திக்கிறோம். ஆனால் இருப்பதிலேயே மிக உயர்ந்த அதிசயம் நாம் தான். நம்முடைய அதிசயங்களை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய உடல் உறுப்புகளை எடுத்துக்கொண்டால், நம்முடைய உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை எடுத்துக்கொண்டால், அவைகள் அனைத்தையும் மிகவும் அழகாக அமைக்கப்பட்டு அது தோலால் போர்த்தப்பட்டு ஒரு அழகிய உருவத்துடனே இந்த உலகத்தில் இயங்கிக் கொண்டு வருகிறது. ஆனால் இந்த உறுப்புகள் மட்டுமே இருந்தால் இயங்க முடியுமா என்றால், இந்த மனிதனுடைய அதிசயம் இந்த பிரபஞ்சத்திலே முடிகிறது. இந்த பிரபஞ்சம் முழுமையும் இருந்தால்தான் இந்த மனிதன் இயங்க முடியும். ஆகவே இது போன்ற ஒரு அதிசயத்தை நாம் எங்கு காண முடியும்? நாம் நம்முடைய அதிசயத்தை பற்றி சிந்திப்போம். அது இறைவனுடைய அதிசயமாக முடியும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே நாம் நம்முடைய அதிசயத்தை ஆராய்வோம், வெற்றி பெறுவோம். நன்றி.